ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயநாடு ட்ரிப் போன part two video தான் இது. லாஸ்ட்டாக அந்த வீடியோவில் கேரளாவில் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போட்டிருப்பேன், அதோட முடிச்சிருந்தேன் இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மத்தியானம் லஞ்செலாம் சாப்பிட்டுட்டு கேரளாஸ் லாங்கஸ்ட்டு ஜிப் லைன் சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வயநாட்டில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா சரி கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனோம். பிளேஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய ரைட்லாம் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து அங்கங்கே நிறைய ஃப்ளவர் ஷோ போட்டிருந்தாங்க. நிறைய பூவெலாம் பேரே தெரியல. இந்த மாதிரி பூவெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில மண்ணுக்கு தான் இந்த அந்த அந்த ஃப்ளவர்லாம் வந்து நல்லா பூக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மண்ணுக்கெலாம் பூக்காது. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் மட்டும் எப்படி இவ்வளோ அழகான பூக்கள்லாம் பூக்குதுன்னே தெரியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க, ட்ராம் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி வந்து ரொம்ப ஹைட் மேலே இருந்து கீழே இறங்குற மாதிரி இருந்தது. பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் நாங்கள் இதில் போகவே இல்லை. குழந்தைங்க வந்து இந்த சர்க்கஸ் விளையாடினாங்க. குழந்தைங்க நல்லாவே என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. பெரியவங்க விளையாடுற மாதிரியும் நிறைய ரைட்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பயம், அதனால் நான் வந்து எதுலேயுமே போகலை. குழந்தைங்க விளையாடுறது மட்டும் விளையாட வச்சோம். இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ரோஸ் பிளான்ட், இதெல்லாமே ரோஸ் செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெயில், அதனால் வந்து சரியாக கலர்ஸ்லாம் தெரியல. என் கூட வந்தவங்க எல்லாமே வந்து ஜிப்லைன் போயிருந்தாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் போகலை. எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயம், அதனால் நான் போகலை. அதுக்கப்புறம் எல்லோரும் போகிறத பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. சரி நம்மளும் போயிருக்கலாமோ, இவ்வளோ தூரம் வந்துட்டு போகலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக ஃபீல் பண்ணேன். அப்புறம் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் போன பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயநாட்டில் இந்த கிளாஸ் பிரிட்ஜு. இந்த பிளேஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இவ்வளோ ஹைட்டு, இந்த இது எத்தனை அடி ஹைட்லாம் எனக்கு தெரியல. இந்த ஹைட்லேருந்து நம்ம இந்த கிளாஸ் பிரிட்ஜில் நடந்து போயிட்டு அங்கே போகும்போதே பயங்கர சூப்பராக இருந்தது. எப்படி சொல்கிறது, அந்த காற்றுல லைட்டாக வந்து கண்ணாடி ஆடும். அந்த அது ஆடும்போது நம்ம அதில் நடக்கும்போது ஒரு பயங்கர ஃபீல் ஆகும். இதை வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு இதை விட இந்த பிளேஸுக்கு வர்றதுக்கு ஒரு ஜீப் இருக்குது பாருங்கள். நம்மளை வந்து ஜீப் ரைடு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த வழி வந்து பயங்கர படு மோசமாக இருக்குது. பள்ளம் பள்ளம் மேடு, நிறைய நடுவில் கல் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம காரு எந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தாலுமே வெளியே விட்டுட்டு ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்து அவங்க ஜீப் ரைடு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. பெர் ஹெட்டுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸு. அந்த ஜீப்பில் வரும்போதே பயங்கர குளு குலுக்கி ஒரு வழியாக ஆகிடுவோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வரதுக்கும் டிக்கெட் கொடுப்பாங்க. இதுக்கும் பெர் ஹெட்டுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸு. நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் கழட்டி விட்டுட்டு இந்த கிளாஸில் வந்து நடந்து வரணும். இதில் நடந்து வரும்போதே பயங்கரமாக இருக்கும். அந்த லைட்டாக இதில் நடந்து வரும்போதே அந்த காற்றுல கண்ணாடிலாம் ஆடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ கீழே இவ்வளோ ஹைட்டு, எத்தனை அடின்னு தெரியல எனக்கு சரியா. நமக்கு இது நடந்து வரும்போதே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பர்சனலாக எனக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக வயநாடு வந்தீங்கன்னாக்கா இந்த பிளேஸ் ஒன் டைம் பார்த்துட்டு போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். நடந்து வந்ததுக்கப்புறம் இந்த எட்ஜில் நின்று நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸில் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. நல்லா இருக்குது பிளேஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் இந்த மாதிரி வெளியெலாம் போயிட்டு குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணும்போது குழந்தைங்க மட்டும் என்ஜாய் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக நமக்குமே ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும்.
என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தார். அதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. இதனால தான் வந்து வருஷத்தில் ஒன் டைமாச்சும் இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். வயநாடுலேருந்து வரும்போது ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம். ஊட்டியில் அவ்வளோவா பிளேஸ் நிறைய சுற்றிலாம் பார்க்கல, தொட்டபெட்டா மட்டும்தான் போயிருந்தோம். இங்கேருந்து இந்த வீடெலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஊட்டியில். அவ்வளோ கிட்ட கிட்ட பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் ஊட்டிக்கு இப்போ தான் வரேன். கொடைக்கானல் ஆல்ரெடி போயிருக்கேன். ஊட்டி இதுதான் ஃபஸ்ட் டைமு. இங்கேருந்து தொட்டபெட்டா மட்டும் போயிருந்தோம். நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.